பிரான்சில் வீடொன்றுக்குள் ஆபத்தான நிலையில் நான்கு பிள்ளைகள் மீட்பு, தாய் காதலன் அதிரடியாக கைது. பிரான்சில் குடியிருப்பு ஒன்றில் நான்கு பிள்ளைகள் கைவிடப்பட்ட நிலையில் மிகவும் மோசமான நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த பிள்ளைகளின் தாயுடன் அறிமுகமான ஒருவர் நான்கு பிள்ளைகளுக்கு உதவ நடவடிக்கை எடுக்குமாறு அவசர சேவைக்கு அறிவித்ததற்கமைய அவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். 2 முதல் 6 வயதுடைய நான்கு பிள்ளைகளுக்கும் உளவியல் ரீதியான பாதிப்பிற்கு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. ரெய்ம் பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குடியிருப்பில் பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் இல்லாமல் தனித்து விடப்பட்ட நிலையில் இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டனர். நான்கு பிள்ளைகளின் தாயுடன் அறிமுகமானவரிடமிருந்து தீயணைப்பு வீரர்களுக்கு அழைப்பு வந்தது. கைவிடப்பட்ட பிள்ளைகளை மீட்க தலையிடுமாறு அவர் கேட்டுக்கொள்கிறார். தனித்து விடப்பட்ட பிள்ளைகளில் ஒருவர் அடுப்பில் தட்டு ஒன்றை வைத்து உணவு சமைக்க முயற்சித்த போது தீயணைப்பு வீரர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். அந்த குடியிருப்பு வெறுமையானதாக காணப்பட்டுள்ளது. பிள்ளைகளுக்கு உடை, உணவு இல்லாமல் மிகவும் பரிதாபமான நிலையில் காணப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பின்னர் தாயார் வீட்டிற்கு திரும்பிய போது போலீசார் மற்றும் அதிகாரிகளை அவதானித்ததால் தனது காதலனுக்கு அழைப்பேற்படுத்தியுள்ளார். அவர் அவ்விடத்திற்கு வந்து அதிகாரிகளுடன் மோதலில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் 36 வயதுடைய தாயும் அவரது காதலனும் இரவு 8:35 மணியளவில் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.